Hello friends, welcome back to Suresh Woods TV. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் சீசன் 8 பற்றி தான் பேச போகிறோம். பிக்பாஸ் சீசன் 8 இன்றைக்கான எபிசோடு என்னென்னு பார்த்தீங்கன்னா டேவிலூஸ் ஏஞ்சல்ஸ் அதுக்கான ஒரு போட்டி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வன்மத்தை கக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இது பஜாரித்தனமாக ஆடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த ஒரு பிக்பாஸ் கேமையே மறந்துட்டு இவங்களோட வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்கானுங்க ஒவ்வொரு ஆட்களும். ஏன்னா இந்த கேமை ஒரு புரிதலோடு ஆடுற ஆள்னா முத்துக்குமார் மட்டும் தான். பேசாமல் அவருக்கு டைட்டிலை கொடுத்துட்டு பேசாமல் அனுப்பிடல. ஏன்னா இந்த ஷோவை முடிச்சு விட்டுறலாம். ஏன்னா அங்கே ஆடுறவங்க வந்து பிக்பாஸ் சீசன் 8 விளாடவே வரல. சும்மா ஒரு ஆளுனா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒருத்தனா அங்கிட்டு இங்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கான். ஒரு ஒரு கேமை விளாட வரல யாருமே. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயராக இருக்கும். இந்த சீசன்லாம் பார்த்தா இது என்னடா சீசனு, ஒரு ஃபயரும் இல்லை, ஒரு ஒரு எதுவுமே கிடையாது. இப்படியே போச்சுன்னா பிக் பாஸ் எல்லாம் யாரும் பார்க்குற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த வட்டம் ஒஸ்ட்டு பிக் பாஸுங்க. ஏன்னா உங்களோட கருத்தை இதில் போடுங்க. ஏன்னா மிகவும் இது ஒஸ்ட்டான சீசன். ஏன்னா கமல் சார் இருக்கமெல்லாம் பயங்கரமாக இந்த பிக்பாஸ் பயங்கரமாக போய்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா உச்சக்கட்டத்தில் ஒரு பீக்கில் போய்கிட்டு இருந்த ஒரு பிக் பாஸ்னால் அவர் தான் தூக்கி நிறுத்தின ஒரு பிக் பாஸ். இப்போ வந்து விஜய் சேதுபதி வந்து அவருக்கு ஒழுங்காக ஹோஸ்டிங் பண்ண தெரில, படு கேவலமாக போய்கிட்டு இருக்கு இந்த பிக்பாஸ் சீசன். ஏன்னா ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டும் சரியில்லை. ஏன்னா ஒழுங்காக ஆடுறதுன்னா அந்த கேமை ஒரு புரிதலான முத்துக்குமரன் அவர் மட்டும்தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. மற்றபடி எல்லாமே ஒரு கிரிஞ்சித்தனம் பண்ணிக்கிட்டு, அதுவும் இந்த சௌந்தர்யான ஒரு ஆள் இருக்காங்க, அதெல்லாம் படு கேவலம். ஒரு எதுக்கு தான் வச்சுருக்காங்கன்னு தெரில. ஏன்னா அவங்களுக்கு ஓட்டு விழுந்துருது. அது என்னதான் காரணம்னு ஒன்றும் புரியலை. ஏன்னா ஒரு நியாயமாக விளாடணும். பிக் பாஸ்னால் கேம்னா கேமை விளாடணும். அவங்க கேமை தாண்டி ஏதாவது இப்போ விளாண்டுக்கிட்டு, அது ரஞ்சித்னு ஒருத்தர் இருக்கார், அவர் கேம் விளாட்றாரா விளாட மாட்டாரா, அவரெல்லாம் மொதல் வீக்கெண்டே அனுப்பி விட்ருக்கணும். அவரெல்லாம் சும்மா தெண்டத்துக்கு இருக்கார். அவரெல்லாம் ரஞ்சித் பாய்லாம் அவரெல்லாம் மொதல் வாரத்தில் அனுப்பி விட்றது நான் தப்பு பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்படி போய்கிட்டு இருந்தால் இந்த பிக்பாஸ் சீசன் 8 சத்தியமாக பிளாப்பு தான் ஆகும் இந்த சீசன் 8. அது இல்லாமல் சீசன் 3எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டு சீசன் தான். அது வந்து பயங்கரமான சீசன் 3. ஏன்னா அதில் வந்து ஒரு கவின், சாண்டி அவங்களாம் ஒரு பயங்கரமான ஒரு ஆட்கள் இருந்தாங்க அந்த ஒரு சீசன் 3. அது சீசன் 4 எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆரி, பாலா அவங்களாம் மிரட்டிட்டாங்க. ஏன்னா ஒரு ஃபயராக இருக்கும், கேம் பிளே பயங்கரமாக இருக்கும், ஒரு அடுத்த டிபென்ஸ் பண்ணி இருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு குரூப் குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு இங்கே என்ன நடக்குது அவங்க பேசுறது அவங்களுக்கே புரிய மாட்டேங்குது, எப்படி மக்களுக்கு புரியும்? ஒரு தெளிவாக பேசுறாலும் முத்துக்குமாரன் மட்டும். அதுக்கடுத்து ராணுவம் ஏதோ விளாட்றாரு, மற்றபடி யார் அங்கே விளாட்றானுங்க? ஒரு குறைச்சி எடை போட்டுக்கிட்டு ஒரு குரூப்பிசம் பண்ணிக்கிட்டு அப்படி தான் ஆடிக்கிட்டு இருக்கு. வந்து பிக்பாஸ் மாதிரி இல்லை, இது ஏதோ அவுட்டிங் வந்து இந்த சுற்றுலா பயணம் மாதிரி தான் இருக்குது இந்த பிக்பாஸ் சீசன் 8. இந்த சீசன் 8 பற்றி நீங்கள் என்ன நினைக்கிற மக்களே, இது உங்களோட கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீசன் வந்து கிட்ட ஆகுமா ஆகாதா? இது வந்து ஒஸ்ட்டு சீசனா, இது குட் சீசனா என்ன? உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சீசன் 8 படு கேவலமாக இருக்குது. இதெல்லாம் எதுக்கு தான் பார்க்குறானுங்கன்னு ஒன்றும் தெரில. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப்.